ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி mutton சுக்கா. இந்த mutton சுக்கா சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். குக்கரில் 1/2 கிலோ சுத்தம் பண்ண மட்டன் எடுத்துக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், தேவையான அளவுக்கு உப்பு. இது கூட மட்டன் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் 3லேருந்து 4 விசில் வரட்டும். மட்டன் வேகலைன்னா கூட 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். மட்டனில் நல்லா வெந்ததுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/2 கிலோ மட்டனுக்கு 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், பைண்டிங்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாம் ஏற்கனவே மட்டனை வேக வைக்கும்போது உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்து மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு ஃப்ரையிங் பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு மசாலா கூட மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஏற்கனவே மட்டனை வேக வச்சதுனால கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி லைட்டாக ஷாலோ ஃப்ரை பண்ணால் போதும். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், மட்டன் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக ரொம்ப ஜூஸியாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே குட்டி குட்டியாக கட் பண்ண சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப ஒரு சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான mutton சுக்கா ரெடி. ரசம் சாதம் கூட சேர்த்து சாப்பிட்டோன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.